எதை நோக்கி ஓடுறீங்க? பரிசுத்தத்தை நோக்கியா? இல்ல. ரட்சிக்கப்படணும்னு சொல்லி உங்களுக்குள்ள வாஞ்சை இருக்கா? இல்ல. லூக்கா 13:23 வாசிங்க. இருக்கு.
அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, இரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானோ என்று கேட்டான்.
ரட்சிக்கப்படக்கூடியவர்கள் சில பேர் தானா என்று ஒரு கேள்வி. அதுக்கு பதில் இருக்கு. மத்தேயு 7:13-14 வாசிங்க.
இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசியுங்கள், கேட்டைக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலவுமாயிருக்கிறது.
ரட்சிக்கப்படணுங்கிற மனநிலை மனுஷனிடத்தில் இல்லை. ஏன் ரட்சிக்கப்பட விருப்பப்படல? உலக மயக்கம், ஐஸ்வர்ய மயக்கம், உலகத்தில் உள்ள காரியங்கள். அப்ப அவங்களுக்கு ரட்சிக்கப்படணுங்கிற எண்ணமே இல்லை. கேள்வி எப்படி கேட்கப்படுது? ரட்சிக்கப்படும் சில பேர் அப்படின்னு அர்த்தம் என்ன? ஏதோ ஆண்டவர் தடை பண்றாரு போல. இல்ல, தேவன் ரட்சிக்கப்படக்கூடிய ஜனங்களை ஊக்கப்படுத்தக்கூடியவர். அப்ப ஏன் சில பேர் ரட்சிக்கப்படுகிறாங்க? காரணம், அவர்கள் ரட்சிப்பை விரும்பவில்லை. ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லும் போது அதனுடைய படிகள் சற்று கடினமாக இருப்பதனாலே அந்த படிகளிலே கால் எடுத்து வைக்க விருப்பப்படலை. அந்த பாதை குறுகினதாக இருக்கிறதுனாலே, அதனுடைய வாசல்கள் குறுகினதாக இருக்கிறதுனாலேயே அதன்படி நடக்க அவர்கள் விருப்பப்படவில்லை. அதான் முக்கியம். இனி வாசிங்க.
இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசியுங்கள், கேட்டைக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலவுமாயிருக்கிறது.
ம் ம் ம்
அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர்.
ம்
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
ம் ம் அதை கண்டுபிடிக்கிற ஒரு சிலர் என்றால் பார்க்க விருப்பப்படலை. உங்களுக்கே தெரியும். ஓ, அப்ப நம்ம டெய்லி ஜெபம் பண்ணணும், குற்றம் குறை வந்தா ஆண்டவர்ட்ட அறிக்கை பண்ணணும், வேதம் வாசிக்கணும். அடுத்து உலகத்துக்கு ஏற்றபடி நமக்கு உடுத்துக்கிட முடியாது, உலகத்தாருக்கு ஏற்றபடி நம்ம பேச முடியாது, உலகத்தாருக்கு ஏற்றபடி நினைச்ச இடங்களுக்கெல்லாம் போக முடியாது, நினைச்ச சில பரிகாரங்கள் எல்லாம் பண்ண முடியாது. அப்ப என்ன செய்றாங்க? இதை தெரிஞ்சுக்கிடவே விருப்பப்படலை. எது? ஆவிக்குரிய காரியங்களையும் ரட்சிப்பின் வழிகளையும் பரிசுத்தமாக கூடியதான காரியங்களையும் விருப்பப்படவே இல்லை. ஏன்னா தன்னை வெறுக்க வேண்டியது இருக்கு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16:24-25 வாசிங்க. அங்க ஏன் ரட்சிக்கப்படும் சிலர்? நீ ரட்சிக்கப்படணும்னா உன்னை வெறுக்கணும். என்ன வெறுக்க எனக்கு விருப்பம் இல்லை, நான் சுகபோகமா இருக்கணும், மனசு மாம்சம் விரும்பினபடி இருக்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும். வாசிங்க.
அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
ம் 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 எப்படி அநேகர் சொல்லக்கூடிய ஒரு பதில், ரட்சிக்கப்பட்டவர் தான் கஷ்டம். அட மனுஷன் மனுஷி புரிஞ்சுக்கிட்ட தெரியல. ஐஸ்வர்யவான பார்த்து சொன்னாரு, நீ இந்த உலகத்துல எல்லாமே அனுபவிச்சா. லாசருவை பார்த்து அவன் எதுவுமே அனுபவிக்கல. அப்ப அவன் என்ன செய்வான்? அனுபவிப்பான். நீ என்னை கஷ்டப்படுவான். ரட்சிக்கப்பட்ட பிறகு சில கஷ்டங்கள் வரதான் செய்யும், சில நெருக்கங்கள் வரதான் செய்யும். இங்க என்ன சுகபோகமா இருக்கும், தன்னை தான் வெறுக்கக்கூடியதான மனநிலை இல்ல. சிலுவை ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்க ரட்சிக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமா இருப்பீங்க, சிலுவை இருக்கும். ஆனா அதுல ரகசியம் தெரியல. அதுல தேவனுடைய கரம் இருக்கும், தேவனுடைய பிரசனம் இருக்கும், தேவனுடைய பலன் இருக்கும், தேவனுடைய தாங்குதல் இருக்கும். அவர் உங்களை விசேஷமா நடத்துவார். சிலுவை தான். என் நுகம் எளிதானதுன்னு இருக்கு, லெகுவானதுன்னு இருக்கு. நுகம்தான், ஆனா தாங்குறது அவரா இருக்கும். கஷ்டமான நேரங்கள்ல தாங்குறது அவரா இருக்கும். தன்னை தான் வெறுக்கிறதுக்கு அங்க இப்ப விருப்பம் கிடையாது. இனி 25வது வசனம் வாசிங்க.
தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான்.
என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான்.
ரட்சிக்கப்படுகிற சில பேர் தானா என்று அந்த கேட்டதான கேள்விக்கு காரணம் என்ன? எனக்கு ரட்சிப்பு விருப்பம் இல்லை, நான் அந்த பாதையை தேட விருப்பம் இல்லை, அதை கண்டடைய எனக்கு விருப்பம் இல்லை. உங்க வாழ்க்கை நீங்களே பாருங்க, ஏன் இத்தனை வருஷம் ஆவிய நீங்க மனம் திரும்பல? விருப்பம் இல்லை. சிலருக்குள்ள அவிசுவாசம், பரிசுத்தமா வாழ ஆரம்பிச்சா இல்ல பரிசுத்தமான இந்த வாழ்க்கைக்குள்ள நான் கால் எடுத்து வைத்தா முடிவு வரைக்கும் நிலைநிற்க முடியுமா என்றுதான சந்தேகம். இது சாத்தானுடைய அவிசுவாசம். இது ஒருபடி மேல. சிலருக்கு ரட்சிக்கப்படவே விருப்பம் இருக்காது, சிலருக்கு ரட்சிக்கப்பட விருப்பம் இருக்கும். ஆனா சாத்தானுடைய அந்த சாத்தான் அவங்களை காலை இழுத்து பிடிக்கிறது எப்படி பிடிப்பான்? டேய், நீ எல்லாம் ரட்சிக்கப்பட்ட கடைசியில் நிலை நிற்க முடியாது, நீ எல்லாம் ரட்சிக்கப்பட்டு அவங்கள போல தான். எப்படி அந்த ஆளை பத்தி 5 வருஷம் கழிச்சு பின்மாறுவார், இந்த ஆளை பத்தி 10 வருஷம் கழிச்சு பின்மாறுவார், இந்த ஆளை பத்தி 40 வருஷம் கழிச்சு பின்மாறுவார். சாத்தான் ஒரு லிஸ்டே கொடுத்துருவான். இவருக்கு சாத்தானுடைய உபதேசம் கரெக்ட் போல இருக்கும். அறிவில்லாதவங்க அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்குறாங்க, இருமனதுக்கு இடம் கொடுக்குறாங்க, சந்தேகத்துக்கு இடம் கொடுக்குறாங்க, தொலைஞ்சு போறாங்க.